ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா Alandur இல் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து பாட்ஸ், நம்ம வீட்டில் வந்து செடி வளர்க்குறதுக்கு தேவையான எல்லா பாட்ஸு, அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ என்னென்னு பார்க்கலாம். நிறைய பாட்ஸ் இருக்குது இங்கே. டிசைன்ஸு, அதாவது ஸ்கொயர், ரவுண்ட், இந்த மாதிரி நிறைய இது கம்மி பட்ஜெட்டில் இருக்குது. அண்ட் பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, செராமிக்லேயும் இருக்குது. இது வந்து நம்ம பெரிய பெரிய அந்த ஆஃபீஸ்லலாம் வந்து ஃப்ரண்ட் ஃபேஸில் பெரிய பெரிய pot வைப்பாங்க, அந்த மாதிரி பெருசாகவும் இருக்குது இங்கே. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா வச்சுருக்காங்க இங்கே. குறிப்பிட்டு செலக்டடாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது எல்லாமே. பிளாஸ்டிக்கில் இருக்கிறது லோ பட்ஜெட்டில், எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் இருக்குது. ரொம்ப அதிகம்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஆவரேஜ் எல்லாமே வந்து அந்த 100, 150, 200 அந்த ரேஞ்ச் தான். அந்த ceramic ஐட்டம்ஸ் மட்டும் கொஞ்சம் வந்து 300, 400 அந்த ரேஞ்சிலலாம் இருக்குது. இதெல்லாம் அழகாக இருந்தது. 93 ருபீஸ் தான் இது. எல்லாத்துலேயுமே வந்து அவங்க ப்ரைஸ் வந்து ஸ்டிக் பண்ணலை, சில இதில் மட்டும்தான் ஸ்டிக் ஆகிருக்கும். வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது pot வந்து இதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கு தேவையானது இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, ஆமை மாதிரி இருந்தது. என் பாப்பா வந்து இது ஆமை நினச்சிட்டு விளையாடுற பொருள் நினச்சிட்டு ஒரே வாங்கி கொடுக்க சொல்லி டார்ச்சர். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரிய வச்சோம், இது வந்து செடி வைக்கிறதுக்கு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகழகாக இருந்தது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கேன் பார்த்திங்கன்னா 2 லிட்டர்ஸாக, இது வந்து 130 ருபீஸு. இந்த எல்லோ கலர் பாட்டிலும் அவ்வளோ அழகாக இருந்தது. வெளியில் அந்த நம்ம ஓலையில் பின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் நார்மல் ரெகுலராக வாங்குகிற அந்த பாட்டு தான். 20 ருபீஸு, 40 ருபீஸு, 60 ருபீஸ் அந்த மாதிரி. தண்ணி விடுறதுக்கு இருக்குது. அண்ட் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி எல்லாமே இருக்குது இங்கே. தேங்காய் நாரிலே செஞ்சு ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ceramic. இதெல்லாம் நம்ம டேபிளில் வைக்கிற மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இந்த செராமிக்கில் இருக்கிற இந்த பாட்லாம், இதெல்லாம் ஜஸ்ட் சின்ன சின்ன மணி பிளான்ட்லாம் வச்சு அவ்வளோ அழகாக இருக்கும் அதில்.
இந்த ceramic ஐட்டம்ஸ்லாம் வந்து 145 இந்த பாட்டோட ப்ரைஸு. வெயிட்டு செம்ம வெயிட்டுங்க, இது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சைடு ஃபுல்லாகவே செராமிக்ஸ் தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அழகாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் அழகாக இருந்தது. இதில் வந்து நம்ம சின்ன சின்ன விதை போட்டு செடி நிறையா, இந்த நம்ம கொத்தமல்லி மாதிரி நிறைய வளர்ந்து நின்றுச்சுன்னா, வெந்தயக்கீரை மாதிரி நிறையா வளர்ந்து நின்றுச்சுன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு செட் ஆஃபாக இருந்தது. சின்னதுலேருந்து பெருசு 3 இருந்தது. அதில் ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் 42 ருபீஸ் தான். நிறைய ஷேப்ஸ் இருக்குது இதில். இதெல்லாம் வந்து வாட்டர்மெலான் மாதிரிலாம் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கேமலும் இந்த ஜீப்ரா டைப்பில் இருந்தது தான். அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் வந்து இந்த பெரிய பெரிய செடி வைக்கிறதுக்கு, அழகாக ஷோவாக வைக்கிறதுக்கு பெரிய பெரிய pot ரொம்ப அழகாக இருந்தது. அதிலே வந்து பிளாஸ்டிக்கும் இருக்குது, செராமிக்லேயும் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் அவங்க வந்து உங்களுக்கு என்ன டிசைனில் கேட்குறீங்களோ, இதிலே ஏதாவது ஒரு டிசைன் எனக்கு பெரிய சைஸில் வேணும்னாலும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. தூக்கணாங்குருவி கூடு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த டூல்ஸ்லாம், அதாவது கார்டனிங்க்கு நம்மளுக்கு அந்த மண்ணை தோண்டுறது இதுக்கெல்லாம் வந்து எல்லாமே இருக்குது. டூல்ஸ் எல்லாமே இருக்குது. கட்டிங் சீசர்ஸு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணும், இது இருக்கா இல்லையான்றது கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க.
பாட்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா குட்டீஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் க்யூட்டாக சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு 199லேருந்து இருக்குது. அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கான ஒரு சூப்பர் பிளேஸு. வேஃபல்ஸ், மோமோஸ், சாண்ட்விச் எல்லாமே கம்மி பட்ஜெட்டில் இருக்குது. ஒரு ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக வரலாம். நீங்களும் விசிட் பண்ணுங்கள். Thank you.